அன்பு இரு மேலகார தம்பிகள் பிச்சுட்டீங்கப்பா.
மேலகார தம்பிகளா?
வாங்க. அன்பான முறையில் சிறப்பாக பொன்னாடை கௌரவப்படுத்திய அன்பு ஆரியர் அண்ணன் பிஜி டிவி அன்பு அண்ணன் உரிமையாளருமாகி எனது ஆரியர் அண்ணா அவர்களுக்கு அது சார்பாகவும் எனது குடும்பத்தை சார்பாகவும் அன்பு அண்ணா பிஜி டிவி அன்பு அண்ணா உரிமையாளருக்கு நன்றிகளை நெஞ்சார்ந்து விடுகிறோம். மற்றும் இந்த ஆரியர் சித்தப்பு லட்சுமணன் சித்தப்பு, ஆமா அருமையான முறையில் நன்றிகளை அன்பு சித்தப்புக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதனால இந்த நாடகத்திற்கு மிக அருமையான முறையில் இப்பத்த பாப்பா ராசா இந்த நாடக கலை உலகத்தில் மக்கள் மனதில் நீங்காத இடம்பெற்றுள்ள அன்பு ஆரியர் மாமா நமது பரம்பு பட்டி மாற கண்டெடுத்த 1ஆம் நம்பர் எச்சிக்கலை எஸ்கே குருட்டு குத்து கூலுச்சாமி.
அமரர் அமரர் 10 நாள் அந்த சட்டையை போட்டிருக்கேன்டா.
உங்க எல்லா பேருக்குமே இவர் தாளக்காரன் தான் தெரியும். கூலுச்சாமி தாளம் போடுறதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தா இருக்கா தெரியுமா?
எங்க மாமா?
மதுரை மீனாட்சி அம்மன் கோயில புது மண்டபத்துல வெங்கல பாத்திரத்துக்கு பேரு வெட்டுவேன் முண்டை.
என்ன பேர் தானே வெட்டிங்க
நீங்க எல்லா பேரும் நல்லா பாத்துக்கிங்க குளிச்சாமி.
அங்க வெட்டுற பேரை கொத்துக்கிறீங்க. குருட்டு குத்து கூலுச்சாமி சீனன் தாளம் வாசிக்கிறதுக்கு முண்டை.
செட்டு பல் வச்சிருந்தேடா.
கூலிங்க வா. நீ பெரிய தாளக்காரரு மாப்பிள்ளை. அவங்க எல்லாம் எப்படி வெரைட்டி வெரைட்டியா பாட்டு பாடி எப்படி டிஃபரெண்ட் டிஃபரெண்டா வாசி காட்டினாங்க. நீ கூலிச்சாமி உனக்கு நீ கவலைப்படாத. உன் தாளத்தை பெருமை சேர்க்கிற விதமா ஒரு பாட்டு இருக்கு. உன் தாளத்துக்கு முக்கிய ஸ்பெஷலிஸ்ட் அந்த பாட்டுக்கு ஹைலைட் அந்த தாளம் தான்.
சொல்லு மாமா.
கரெக்டா வாசிக்கிறியா? கரெக்டா வாசிக்கணும். வாசிப்பு மிச்சாச்சு செவ்வல சேர்த்து விட்டுருவேன். அப்படியா? தோட்டுக்கடை ஓரத்திலே தோடு ஒன்னாங்க தோடு ரெண்டாங்க தோடு மூணாங்க வாங்க சொன்னேன்.
இதுதான் சரியா வருங்க.
இந்த பாட்டுக்கு இந்த தாளம் தான் உங்க எல்லா பேருக்கும் தெரியும். ஆனால் நாங்க பாடுற பாட்டுக்கு எல்லாமே இந்த முண்டை இந்த தாளத்தை தான் போட்டாலும் எங்களுக்கு தான் தெரியும்.
ஆனா இன்னொன்னு பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
போய் செவ்வல வந்து பாத்துக்க.
இந்த வருஷமே கூலுச்சாமி ஒரு தடவை எல்லாரும் பார்த்து வெளிநாடு போறாரு அடுத்த வருஷம்.
ஏன்டா வெளிநாடு வரனா?
வெளிநாடு நக்கிற நல்லா பாருங்க, ஏர்போர்ட் ஏத்த மாட்டாங்க. அன்பு மாமாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு ஏற்பாடு அருமையாக ஏற்பாடு செய்திருந்த கிராம பொதுமக்களுக்கும் விழா கமிட்டியாளருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சிறப்புடன் தெரிவித்துக் கொண்டு நமது ஊரையே அழகாக அலங்கரித்து நமது ஆவியூர் கிராமத்துக்கு செல்ல பிள்ளையாக திகழக்கூடிய அன்பு சிறப்பான முறையில் சிறந்த ஒளிபெருக்கி ஸ்தாபனமாக திகழக்கூடிய நமது காரியாபட்டி மாணவர்களுக்கு வெள்ளாகுளம் மாநகரம் கண்டெடுத்த அன்பு சரவணா சரவணா சரவணா.